ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான kundalakesi ஒரு வணிகனுக்கு மகளாக பிறந்த பத்ராவின் கதை. அவள் அந்த ஊர் அமைச்சரின் மகன் சத்துவானை காதலிக்கிறாள். அவன் கொள்ளைக்காரன், தண்டனைக்கு உட்பட்டவன் என்று தெரிந்திருந்தும் அவனை என் அன்பால திருத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லி அவனை திருமணமும் செஞ்சுக்கிறா. சில காலம் அவங்க வாழ்க்கை நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் அவள் விளையாட்டா சொன்ன வார்த்தையை தவறாக எடுத்துக்கிட்ட சத்துவான் அவளை பழிவாங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதற்கு அவளிடம் நயமாக பேசி மலை உச்சிக்கு கூட்டிட்டு போய் அங்கிருந்து அவளை கீழே தள்ளி கொல்லணும்னு முடிவு பண்றான். அவளை அங்கு கூட்டிட்டு போறான். அவளை பார்த்து வில்லத்தனமாக சிரிக்கிறான். நகை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு நீயே குதிச்சு செத்துப்போ அப்படின்னு சொல்றான். அவ சமயோசிதமா சிந்திக்கிறா. கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி அவனை இருமுறை சுத்தி வந்து மூணாவது முறையில அவனை கீழே தள்ளி இவ கொல்றா. தன் தவறான முடிவால் வந்த வினையை நினைத்து அழுறா. ஒரு பண மட்டையை எடுத்து தலைமுடியை மொத்தமா சரிச்சு எடுக்கிறா. புத்த மதத்துல சேர்ந்து புத்த பிக்குனியாகிறா. அதுக்கு பிறகு வளர்ற முடி சுருண்டு வளருது. அதன் காரணமாக வந்த kundalakesi அப்படிங்கிற பேரோடு புத்த மதத்தை பரப்புறா. இதுதான் குண்டலகேசியின் சுருக்கம். இந்த கதையில காதல் நயமும் சமயோசித சிந்தனையும் வார்த்தைகளின் வலிமையும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி முழு வீடியோவை பாருங்க. இந்த மாதிரியான கதைகளை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.